சரி, இந்த 1000 ரூபாய் சம்பள விவகாரம் இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கு. அது சம்பந்தமான வழக்குகளுடைய விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்லை, ஏற்கனவே வந்து நாங்கள் அந்த 1000 ரூபா வந்து அன்னைக்கு இருந்த தொழிலமைச்சர் என்ன செஞ்சாருன்னா, இதே மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிற நேரம் இவங்க இதே இழுத்தடிப்பு செஞ்சாங்க.
யார் அந்த தொழில் அமைச்சர்? யார்?
நிமால் சிறிபால சில்வா அன்னைக்கு தொழிலமைச்சராக இருந்தார்.
ம் ம் ம்
அப்போ நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற நேரம் இதே மாதிரி தான் அவங்க ஒரு இழுத்தடிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு கூட்டம் கொடுக்க இல்லாத வர முடியும். அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னா, சம்பள நிர்ணய சபைக்கு போய் அன்னைக்கு இருந்த வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு 1000 ரூபாங்கிறத கெசட் பண்ணாங்க.
ம் ம்
கெசட் பண்ணவங்க தான் அவங்க கோர்ட்ஸுக்கு போனாங்க. அப்போ இலங்கை தொழிலாளர் நாங்களும் கோர்ட்ஸுக்கு போனோம்.
ம் ம்
கோர்ட்ஸுக்கு போயிட்டு அதுக்கு பாரிய விதி நாங்களும் கஷ்டப்பட்டுருக்குறோம். அப்போ அதுக்கு போன பிற்பாடு தான் தீர்ப்பு வந்துச்சு, 1000 ரூபா கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு.
ம்
அதுக்கு மேன்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க கம்பெனிகள்.
ம்
இப்போ அவங்க வழக்குக்கு செலவழிச்சிருக்க காசை பார்த்தாலே அவங்களுக்கு இந்த 1000 ரூபா கொடுக்குறது ஒரு சின்ன காசு அவங்களுக்கு.
ம்
அப்போ கோர்ட்ஸுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கில் செலவழிச்சிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு போடுற மக்களை மறந்துடுறாங்க.
ம்
உழைச்சி காலையிலேருந்து உழைக்கிற மக்களை இந்த கம்பெனிக்காரவங்க மறந்துடுறாங்க. இப்போ அதே நிலவரம் தான் இந்த முறை ஏற்பட்டிருக்குது.